காகம் ராணியின் முத்து மாலையை எடுத்து பாம்பின் பொந்தில் போட்டுவிட்டு சென்றது. ஹலோ குட்டீஸ், welcome to Kids Tamil Story World. இன்னைக்கு நாம காகமும் பாம்பும் கதையை தான் பார்க்க போறோம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தின் ஓரத்தில் ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்தில் காகம் ஒன்று கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. ஒரு நாகப்பாம்பு மரத்தின் அடியில் உள்ள பொந்தில் வாழ்ந்து வந்தது. அந்த காகம் முட்டைகளை தன் கூட்டில் இடும்போதெல்லாம் அவை குஞ்சுகளாக மாறுவதற்குள் பாம்பு மரத்தின் மேலே ஏறி அந்த காகத்தின் முட்டைகளை சாப்பிட்டுவிடும். ஒவ்வொரு முறையும் இப்படி நடக்கும்போது காகம் மிகவும் சோகமாக இருந்தது. அந்த பாம்பிற்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க காகம் மனதில் ஒரு திட்டம் தீட்டியது. அந்த காகம் அருகில் இருந்த அரண்மனைக்கு சென்றது. அங்கு ராணி குளித்துக் கொண்டிருந்த சமயம் கரையில் கழற்றி வைத்திருந்த விலை உயர்ந்த முத்து மாலையை எடுத்துக்கொண்டு பறந்தது. காவலர்கள் காகத்தின் பின்னே ஓடி வந்தார்கள். காகம் அந்த முத்து மாலையை பாம்பின் பொந்தில் போட்டுவிட்டு சென்றது. அதனை கண்ட காவலர்கள் பொந்தில் இருந்த பாம்பை அகற்ற முயற்சி செய்தார்கள். அப்போது அந்த பாம்பு சீறிக்கொண்டு வெளியே வந்தது. உடனே அந்த காவலர்கள் அந்த பாம்பை அடித்து கொன்றுவிட்டு உள்ளே இருந்த முத்து மாலையை எடுத்து சென்று ராணியிடம் கொடுத்தார்கள். காகம் மிகவும் மகிழ்ந்தது. காகம் முட்டையிட்டு குஞ்சும் பொரித்தது. காகமும் அதன் குட்டிகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், நமக்கு எந்த மாதிரியான சிக்கல்கள் வந்தாலும் புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்பட்டால் உலகில் நாம் யாரையும் வெல்ல முடியும். குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.